பழனி அருகே ஆறு கால்களுடன் பிறந்த கன்றுக்குட்டி கிராம மக்கள் பார்வையிட்டு சென்றனர். பழனி அருகே தும்பலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் விவசாயத்துடன் ஆடு மாடு வளர்ப்பையும் தொழிலாக செய்து வருகிறார். சக்திவேல் வளர்த்த பசுமாடு இன்று கன்று ஈன்றது. கன்று ஈன்றதற்கு பசுமாடு சிரமப்பட்ட நிலையில் சக்திவேல் கால்நடை மருத்துவரை அழைத்துள்ளார். வண்ணப்பட்டி கால்நடை மருத்துவமனை மருத்துவ உதவியாளர் உடனடியாக வந்து பசுமாட்டிற்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை அளித்துள்ளார். சிறிது நேரத்தில் பசுமாடு ஆறு கால்களுடன் கூடிய கன்று ஈன்றது. வழக்கமாக நான்கு கால்களுடன் இருக்கக்கூடிய பசுங்கன்று ஆறு கால்களுடன் பிறந்ததால் கிராம மக்கள் அதிசய கன்றுக்குட்டியை அவருடன் பார்வையிட்டு சென்றனர். மரபணு குறைபாடு காரணமாக இதுபோன்ற சில சமயங்களில் கன்றுகள் பிறப்பதாக பழனி கால்நடைத்துறை உதவி இயக்குனர் சுரேஷ் தெரிவித்துள்ளார்.
மோடி அரசு இன்றை உறுதியேற்போம். உறுதியேற்க கிளிக் செய்யவும். மோடி தான் தேவை ஏனென்றால்.